அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். Namthamilar கட்சி சீமான் அவர்களுக்கு மிகப்பெரிய செக்கை வைத்திருக்கிறார் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள். அதாவது கவுன்சிலருக்கு வரமாட்டேன், சட்டமன்ற தேர்தலுக்கு வரமாட்டேன், இடைத்தேர்தலுக்கும் வரமாட்டேன், பாராளுமன்ற தேர்தலுக்கும் வரமாட்டேன், நேரடியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தலில் நின்று முதலமைச்சராக வெற்றி பெறுவேன் அப்படி என்ற ஒரு தோரணையில் தான் விஜய் அவர்கள் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நேரடியாக களத்துக்கு வருகிறேன் அப்படி என்று ஒரு அறிக்கையை வெளியிட்டார். இதற்கு இடையில் செய்தியாளர்கள் Namthamilar கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களிடத்தில் சென்று விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கப் போகிறார்கள், உங்களுடைய கருத்து என்ன அப்படி என்று அவரிடத்தில் கேள்வி கேட்டபோது, சினிமா துறையில் இருந்து யார் அரசியலுக்கு வந்தாலும் மிக கடுமையாக சாடக்கூடியவர் சீமான் அவர்கள். ஆனால் விஜய் அவர்கள் அதாவது தேர்தல் களத்திற்கு வருகிறார் அப்படி என்ற ஒரு கேள்வியை வைத்து கேள்வி கேட்கும் போது தம்பி வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படி என்று முதல்ல பதில் சொன்னார். அதற்கு அப்புறம் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் அப்படி என்று தன்னுடைய கட்சியினுடைய பெயரை பதிவு செய்து அறிவிப்பு செய்த பிறகு நானும் தம்பியும் சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைப்போம் அப்படி என்று மிகப்பெரிய குண்டை தூக்கி போட்டார் Namthamilar கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான். அப்போ விஜய் அவர்கள் அதற்கு எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்கவில்லை. சீமானோடு விஜய் கூட்டணி சேர்வாரா இல்லையா அப்படி என்று மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி அப்படியே நின்று கொண்டிருந்தது. பாராளுமன்ற தேர்தல் பாராளுமன்ற தேர்தலின் போது சீமான் அவர்களுடைய அந்த விவசாய சின்னம் பறிக்கப்பட்டு அவருக்கு மைக் சின்னம் கொடுக்கப்பட்டது. அப்போ கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தேர்தல் நடந்து, அதாவது பரப்புரை போய்கொண்டே இருக்கும் பொழுது விஜய் அவர்களுடைய ஒரு பாடல், அதாவது கோட் படத்துல இருந்து ஒரு பாடல் வெளியானது. அப்போ சீமான் அவர்கள் சொன்ன வார்த்தை, Namthamilar கட்சியில் இருக்கக்கூடிய அதாவது Sattaidhuraimurugan, ஹுமாயூன், காளியம்மாள் போன்றவர்கள் எல்லாம் சொன்ன வார்த்தை என்னன்னா, தளபதி விஜய் அவர்கள் எங்களுக்கு ஆதரவு தருகிறார், ஆகவேதான் அந்த பாடலில் மைக் சின்னத்தை வைத்து எங்களுக்காக அவர் பிரச்சாரம் செய்திருக்கிறார் அப்படி என்று ஒரு விஷயத்தை வதந்தியை பரப்பி தேர்தலை அவர்கள் சந்தித்தார்கள். தேர்தலும் முடிந்தது, வாக்குகள் எண்ணப்பட்டது. கிட்டத்தட்ட Namthamilar கட்சி முப்பத்தி ஐந்து லட்சத்துக்கு மேலாக வாக்குகளை பெற்று எட்டு புள்ளி ஒன்று ஒன்பது சதவீத வாக்குகளை பெற்று தமிழக தமிழகத்தினுடைய அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக Namthamilar கட்சி உருவானது. இங்கதான் சர்ச்சையும் பிரச்சனைகளும் உண்டானது. அதாவது சீமானும் விஜயும் சேர்வார்களா என்பதை தாண்டி அரசியல் வல்லுநர்கள், கணிப்பாளர்கள் பல பேர் சொன்ன விஷயம் ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளாக இருந்தது. அதாவது சீமானுக்கு வந்திருக்கிற இந்த வாக்குகளில் கிட்டத்தட்ட மூன்று முதல் நான்கு விழுக்காடு இந்த வாக்குகள் விஜய் ஆதரவால் வந்த வாக்குகள் அப்படி என்று பத்திரிகையாளர்கள் அவர்களுடைய கணிப்புகளை தெரிவித்தார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய் அரசியலுக்கு வரும்போது இதனால் கடுமையாக பாதிக்கப்பட வேண்டிய போக, அதாவது ரொம்ப பாதிக்கப்பட போறவர் வந்து பாத்தீங்கன்னா சீமான் அவர்கள் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது அவர் தனித்து நின்றால் அதுதான் அவருக்கு கடைசி தேர்தலாக கூட இருக்கலாம் அப்படி என்று அரசியல் வல்லுநர்கள் தங்களுடைய அந்த கருத்துக்களை பதிவு செய்தார்கள். விஜயுடைய வாக்குகள் சீமானுக்கு போய் சேர்ந்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பு, அது வந்து அதாவது அந்த உருவாக்கம் பெரிதாக வலையொலிகளில் பரப்பப்பட்டது. இங்கதான் நாம் தமிழருக்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கும் பிரச்சனையே ஆரம்பமாகிறது. அதாவது Namthamilar கட்சியில் இருக்கக்கூடிய அதாவது வியன் அரசு, இனியவள் ரஜினி, இன்னும் Sattaidhuraimurugan ஐ தவிர இன்னும் இருக்கக்கூடிய மூத்த தமிழ் தேசியவாதிகள் அவர்கள் சொன்ன விஷயம் என்னன்னா, Namthamilar கட்சி என்பது தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களை முன்னிறுத்தி நாம் கட்சியை தொடங்கி இருக்கிறோம். ஒரு சினிமாக்காரரை நம்பி நாம் அவரோடு கூட்டணி போவது அதாவது தற்கொலை செய்து கொள்வதற்கு சமமாகும். ஆகவே சீமான் அவர்கள் விஜயோடு கூட்டணி போகக்கூடாது அப்படி என்பது Namthamilar கட்சியில் இருக்கக்கூடிய தலைமையில் இருக்கக்கூடிய அந்த முன்னணி நிர்வாகிகள் மற்றும் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தம்பிமார்களே பல பேர் வந்து இந்த கருத்தை ரொம்ப ஆழமாக அழுத்தமாக வைத்தார்கள். ஆனால் சீமான் விஜயோடு கூட்டணி சேர வேண்டும் அப்படி என்று ஒரே, அதாவது அது மட்டுமே நோக்கமாக அவர் இருப்பதற்கு முக்கியமான காரணம், Namthamilar கட்சியில் விஜய் கட்சி ஆரம்பித்தால் Namthamilar கட்சியில் இருந்து பல பேர் அங்கு தாவக்கூடும். பதினைந்து வருடமாக நாம் கட்டு அதாவது நாம் கட்டமைத்து வைத்த, நம்ம எவ்வளவோ பொய் சொல்லி புரளிய சொல்லி உருட்டு உருட்டி இவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம சேர்த்து வைத்ததை விஜய் வந்தவுடனே அவர் எடுத்துக்கிட்டு போயிடுவாரு அப்படி என்கிற ஒரு பதபதப்பு, ஒரு பயம், இதனுடைய வெளிப்பாடுதான் சீமான் விஜயோடு கூட்டணி வைக்க வேண்டும் அப்படி என்று ஒரே எண்ணத்தில் இருக்கிறார். இதற்கு நிறைவேற்றுவதற்காக Sattaidhuraimurugan போன்றவர்கள் பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். Namthamilar வந்து விஜயை நம்பி இல்லை, விஜய் அவர்கள் நாம் தமிழரை நம்பி இல்லை அப்படி என்கிற ஒரு பிரச்சனை. அதாவது விஜய் கட்சி ஆரம்பிக்கும் போது சீமான் அண்ணன் விஜய் தம்பி அப்படி என்று உருட்டி வந்த தம்பிமார்கள் இப்போது விஜய் அவர்களை நேரடியாக விமர்சனம் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். விஜய் அவர்களுக்கு சில அறிவுரைகள் சொல்லப்பட்டு, அதாவது உங்களுடைய வாக்குகள் அங்க போகுது, அது மக்களுக்கு தெரியாது, ஆனால் சீமான் வளர்ச்சி அடைந்ததாக ஒரு பிம்பம் ஒரு வெளியில வரும், உங்களுடைய பேரை உங்களுடைய அனுமதியே இல்லாமல் அவர் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார், உங்களுடைய மௌனம் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அரசியலுக்கு வரும்போது உங்களுக்கு ஆபத்தாக முடியும் அப்படி என்ற அறிவுரையின் பேரில் விஜய் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் போட்டியிடாது, எங்களுடைய ஆதரவு யாருக்கும் கிடையாது அப்படி என்று மிக தெளிவாக அதனுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மூலம் கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. ஆகவே விஜய் அவர்கள் சீமானுக்கு வைத்திருக்கிற Check இதுதான். அதாவது இப்ப விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் சீமான் வாங்குகிற வாக்கு எவ்வளவு அப்படி என்பது தெரிந்துவிடும். அடுத்தபடியாக நேரடியாக விஜய் அவர்களை திராவிட முன்னேற்ற கழகமோ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ காங்கிரஸ் கட்சியோ விடுதலை சிறுத்தைகளோ மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமோ இன்னும் இருக்கக்கூடிய கட்சிகள் யாருமே விஜய் அவர்களை நேரடியாக விமர்சனம் செய்யவில்லை. அவர்கள் சொல்வதெல்லாம் விஜய் அரசியலுக்கு வருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார், வாழ்த்துக்கள், வரட்டும், அவருடைய கொள்கையை சொல்லட்டும், அவருடைய கோட்பாடுகளை சொல்லட்டும், அப்புறம் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது Namthamilar கட்சியில் மட்டும் அவர் வரும்போதே அவரை மாலை போட்டு மலர் தூவி வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி வரவேற்றது சீமானும் சீமானின் தம்பிகள் ஆமை குஞ்சுகளும். ஆனா இப்போ அது தலைகீழாக மாறி இருக்கிறது. விஜய் தான் நமக்கு எதிரியாக இருப்பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களத்தில், விஜய் அரசியலுக்கு வந்துவிட்டால் நம்முடைய அரசியல் ஒருபோதும் எடுபடாது அப்படி என்று சீமான் முடிவு செய்திருக்கிறார். தம்பிமார்களும் அதை நன்றாக தெரிந்து வைத்துக் கொண்டு விஜய் அவர்களை நேரடியாக குற்றம் சாட்டுகிறார்கள். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, இந்த இனியவள் ரஜினி இவங்க வந்து விஜய் அவர்களோடு லயோலா கல்லூரி கல்லூரியில ஒன்றாக படித்தவர். விஜயும் இனியவள் ரஜினியும் இனியவள் ரஜினியினுடைய கணவர், இவங்க எல்லாருமே ஒன்றாக படித்தவர்கள் லயோலா கல்லூரியில். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, விஜய் அவர்களுக்கு உதவி செய்கிற அந்த மனப்பான்மையே கிடையாது, அவர் ஒரு சுயநலவாதி, அவருக்கும் தமிழ் தேசியத்துக்கும் ஒருபோதும் ஒத்து வராது, அவர் காங்கிரசோடு கூட்டணி வைக்கவே விரும்புகிறார், அவர் மறைமுகமாக காங்கிரஸை அவர் நாடிக்கொண்டிருக்கிறார், சீமான் அவர்கள் இதை தெரியாமல் இப்படி செய்வது மிகப்பெரிய தமிழ் தேசியத்துக்கு செய்யக்கூடிய துரோகம் அப்படி என்றும், விஜய் அவர்கள் வாக்குக்கு காசு வாங்கக்கூடாது, பணத்தை வாங்காம ஓட்ட போடணும், ஓட்டை விற்க கூடாதுன்னு சொல்ற இவரு அரசியலுக்கு வர்றதுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியில இருந்துதான் இந்த பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் வழங்குறது, உதவிகள் செய்வது, அது மட்டுமல்லாமல் இப்போ நன்றாக படிக்கக்கூடிய சில குழந்தைகளை தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு மாதம் ஐநூறு ரூபாய் கொடுப்பது, இது எல்லாமே ஒரு வாக்கரசியல். அந்த குழந்தைகளுக்கும் சரி அந்த பெற்றோர்களுக்கும் சரி எல்லாருக்கும் மறைமுகமாக லஞ்சத்தை கொடுக்கிறார். அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, அதாவது இந்தியன் படத்துல கமலஹாசன் சொல்லுவார் இல்லைங்களா, அந்த தாத்தா கமலஹாசன், அதாவது ஆர்டிஓக்கு டிவி, டாக்டருக்கு வந்து எல்இடி டிவி, எனக்கு பாசமா லஞ்சத்தை எப்படி கொடுத்தாலும் அது லஞ்சம் தான் அப்படின்னு சொல்லி இந்தியன் தாத்தா சொல்லுவார். அந்த மாதிரி விஜய் அவர்கள் அதாவது வாக்குக்கு பணத்தை முன்கூட்டியே வேறு விதமாக கொடுக்கிறார். இது அவருடைய சுயநல அரசியல். ஆக விஜயின் அரசியலும் Namthamilar அரசியலும் ஒருபோதும் ஒன்று சேராது. எனவே சீமான் அவர்கள் நேர்மையாக இதை சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும் அப்படின்னு இனியவள் ரஜினி அவர்கள் ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. இங்க என்ன பிரச்சனைனா, சீமான் நேர்மையானவரா அப்படி என்பதுதான் கேள்வி. இந்த இனியவள் ரஜினி அவர்களுக்கு விஜயை குறித்து விமர்சிக்க அந்த எவ்வளவு இருக்கிறதோ அதே அளவுக்கு சீமானை பற்றியும் விமர்சனம் செய்யணும். அதாவது தலைவர் பிரபாகரன் பெயரை வைத்து இந்த தமிழ் மக்களை ஏமாற்றி போலி தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு தமிழகத்தில் முட்டாள்களை உற்பத்தி செய்து கொண்டிருக்கிற இந்த சீமானை எப்படி நல்லவர் அப்படி என்று இந்த இனியவள் ரஜினியும் வேணரசும் எப்படி எந்த இடத்துக்குள்ள வச்சு பாக்குறாங்க அப்படி என்பது நமக்கு தெரியவில்லை. ஆனால் நம்முடைய விஷயம் கருத்து என்னவென்றால், விஜய் அவர்கள் மாநாடு வைக்கட்டும், மாநாட்டுல தன்னுடைய அரசியல் கோட்பாட்டை சொல்லட்டும், அதற்கப்புறம் விமர்சனம் செய்யலாம் அப்படி என்று நாம் பொறுத்து கொண்டிருக்கிறோம், காத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இனியவள் ரஜினி அவர்கள் ஒரு தலைபட்சமாக விஜய் அரசியலுக்கு இன்னும் வரவே இல்லை, காலை எடுத்து வைக்கல, அதற்குள்ளாக விஜய் மீது அவதூறுகளையும் அதாவது புழுதிகளையும் வாசி வாரி வீசுவது இது நாம் தமிழருக்கே உரிய ஒரு மனப்பான்மை. யாரையாச்சும் ஒருத்தனை மட்டம் தட்டணும்னா முழுமையாக இறங்கி அந்த வேலையை செய்யக்கூடியவர்கள், தரமட்டத்துக்கு இறங்கி கேவலமான செயலை செய்யக்கூடியவர்கள் தான் இந்த Namthamilar கட்சியினுடைய பொதுச் செயலாளரும் மன்னிக்கவும் தலைமை ஒருங்கிணைப்பாளரும் அவருடைய தம்பிகள் ஆமை குஞ்சுகளும். இப்படி விஜய்க்கு ஆதரவாக பொங்கி வந்த இந்த கூட்டம் இப்ப விஜயை எதிர்த்து அரசியல் செய்வதற்காக ரொம்ப உக்கிரமா கிளம்பி இருக்கிறார்கள். ஆக இனி வரப்போகிற அரசியல் எப்படி இருக்கும்னா, Namthamilar வெர்சஸ் தமிழக வெற்றி கழகம், இந்த ரெண்டு பேருக்குள்ளதான் நீங்க முதல்ல முட்டிக்கணும், மோதிக்கணும். அதன் பிறகுதான் நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தையோ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையோ எதிர்த்து அரசியல் செய்ய முடியும்.
ஆனால் இதற்கிடையில் பாரதிய ஜனதா கட்சி விஜய் அவர்களை அரசியலுக்கு உள்ளவே வர விடுவாங்களா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. Namthamilar சீமானை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொண்டு வாக்குகளை பிரிக்கிற வேலையை தான் பாஜக செய்து வருது. அதனால சீமானை வந்து அவங்க தடை போட மாட்டார்கள், அணை போட மாட்டார்கள். ஆனால் விஜய் அரசியலுக்கு உள்ள வந்தா தன்னுடைய இரண்டாவது, அதாவது திமுகவுக்கு அடுத்தபடியாக பாஜக தான் அப்படி என்கிற ஒரு பிம்பத்தை கட்டமைக்க பார்க்கிறது பாஜக. அந்த இடத்திற்கு விஜய் நகர்ந்து விடுவாரோ, அவர் எப்படி உள்ள வரலாம் அப்படி என்று பாஜக அவரை வரவிடாமல் தடுப்பதற்கு பல வேலைகளை செய்யும். அப்படி பாஜக கொடுக்கக்கூடிய அந்த அழுத்தங்களுக்கு தாங்கி எதிர்கொண்டு விஜய் அவர்கள் அரசியலுக்குள் வருவாரா அப்படி என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கிறது. அப்படி புள்ள பிறக்கிறதுக்கு முன்னாடியே அது பிறக்கணுமா வேணாமா அப்படி என்று Namthamilar கட்சியும் சரி, தமிழக வெற்றி கழகமும் சரி, இப்படி முட்டி போட்டு எதுக்கு இந்த வேலையை பாக்குறீங்க அப்படி என்பது ஒரு நகைப்புக்குரிய விஷயமாகவே நமக்கு படுது. ஆக சீமான் அண்ணன் விஜய் தம்பி அப்படி என்கிற பாசம் உடைந்து இருவரும் பங்காளிகளாக மாறி இப்போது பகையாளிகளாக நிற்கிறார்கள். சீமான் வெர்சஸ் விஜய் என்கிற அந்த அரசியல் இன்னும் களத்தை எப்படி சூடுபடுத்துகிறது, எங்க போய் நிக்குது அப்படி என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆக விஜயாக இருந்தாலும் சரி, சீமானாக இருந்தாலும் சரி, ஒன்றை மட்டும் மனதில் நன்றாக ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சிதறுகிற வா சிதறுகிற வாக்குகளை வைத்து நான் வளர்ந்து விட்டேன் என்று நினைத்தால் உங்களை விட மிகப்பெரிய முட்டாள் கூட்டம் எதுவும் இல்லை. கட்டமைப்பு, நிலையான வாக்கு வங்கி, தமிழ் மக்களுக்கான திராவிட மக்களுக்கான செயல்பாடுகள், இதை முன்னிறுத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி நடை போடுகிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் அதில் பயணிக்கிறது. அந்த இடத்தை பிடிக்கணும்னா எவ்வளவு பெரிய கஷ்டமான வேலை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். படம் நடிச்சதுக்காக எனக்கு இந்த நாட்டை கொடுங்க அப்படின்னு கேட்கறது மிகப்பெரிய ஒரு சின்ன குழந்தை எனக்கு இந்த லாலிபப் வாங்கி கொடுன்னு சொல்ற மாதிரி தான் விஜய் அவர்களுடைய செயல்பாடும் இருக்கு. அந்த லாலிபப்ல பாதியை நான் எனக்கு கொடு, எனக்கு பாதி கொடு அப்படின்னு சொல்லி சீமான் கேட்கறதும் ரொம்ப நகைப்பாகவே இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னும் இவர்களுடைய போர் எவ்வளவு நீண்ட தூரம் போகிறது என்று. நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.